இந்த உலகத்தில் யார் எவ்வளோ தான் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி கின்னஸ் ரெக்கார்டை இனிமேட்டு யாரும் பண்ண முடியாத அளவுக்கு வெறித்தனமாக பண்ண கின்னஸ் ரெக்கார்டை பற்றி தான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பார்க்க உங்களுக்கு சிலது ஈஸியாக தெரியல, சிலது கஷ்டமாக தெரியல. அது உங்களோட தனிப்பட்ட பார்வையில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னால் பண்ண முடியுமா முடியாதான்லாம் கேட்காதீங்க. மற்றபடி வீடியோவை என்ஜாய் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். ஸோ எப்பயும் போல வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிறது பி மேன். நார்மலாக நம்மளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு தேனி எங்கேயாவது பறந்து வந்துச்சுன்னா கூட நம்ம அவ்வளோ அளவு பயப்படுவோம். ஏன்னா அது கொட்டினா செமையாக வலிக்கும். ஸோ அதை பார்த்துட்டே நம்மளாம் பயந்து போயிடுவோம். ஆனால் இங்கே இருக்கிற இந்த ஒரு ஆள் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கான தேனீகளை மேலே போட்டு நடந்து ஒரு ஷோவே காமிக்கிறாரு. இவரோட பேர் வந்து ரேங் மேங் யங் அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. சைனாவை சேர்ந்தவராக இவர். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூனிக்கான வேர்ல்டு ரெக்கார்டை கிரியேட் பண்ணுறாரு. அதாவது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பவுண்ட்ஸ் வெயிட் அளவு உள்ள தேனீகளை தன் உடம்பு மேலே போட்டுட்டு அப்படியே உக்காருவாராம், நடப்பாராம். இவருக்கு தேனியை பார்த்து கொஞ்சம் கூட பயம் இல்லையா. இந்த ஒரு கின்னஸ் ரெக்கார்டை படைக்கிறதுக்காக இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேனீகளை தன் உடம்பு மேலே போட்டிருக்காரு. ஸோ இதை செக் பண்ண வந்த ஆஃபீஸருக்கு பலத்த பாதுகாப்பு போட்டு அவங்களுக்குமே இந்த வலையெல்லாம் மேலே போட்டுக்கிட்டாங்க. ஆனால் இது எவ்வளோ ரிஸ்க் தெரியுமா? ஏன்னா ஒரு தேனி கொட்ட ஆரம்பித்தாலும் மற்ற எல்லா தேனியும் கொத்துச்சுன்னா அவ்வளோதான், இவர் உயிர் சட்டுன்னு போயிடும். ஸோ பாதுகாப்புக்காக நிறைய பேர் நிறைய இதை வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க கூட. கடைசி வரைக்கும் இவர் எதுவுமே இல்லாமல் அந்த டைமையும் முடிச்சிட்டாரு. ஸோ இவர் அந்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் ஜெயிக்கவும் செஞ்சிட்டாரு. இதை டக்குன்னு பார்க்குறப்ப ஐ படத்தில் ஒருத்தர் ஒருவரில் டீலக்ஸ் கண்ணாடி போட்டுட்டு அவரை மாதிரியே இருக்கார்ல. ஆனால் இது செய்ய நிறைய மனதைரியமும் பலத்தும் வேணும். இல்லைன்னா நார்மலாக யாராலையும் செய்ய முடியாது. இது ரொம்பவுமே கஷ்டமானது ஒன்று. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் யார்கிட்டயும் ட்ரை பண்ணுறாதீங்க, ரொம்பவுமே டேஞ்சர். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது the under water holding breath for long time. எப்பயுமே நம்ம உள்நீச்சல் அடிக்கிறப்ப தண்ணிக்குள்ளே மூச்சு அடக்கணும். அப்படி ரொம்ப நேரம்லாம் நம்மளால் அடக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறது மூச்சு குழாய் வந்து ரொம்பவுமே வீக்கானது. எப்போ வேணாலும் ஒரு மாதிரி மூச்சு திணற ஆரம்பிக்கும். ஸோ இதுவே ஒருத்தவங்க அதிகமாக மூச்சு அடக்கி எவ்வளோ நேரம் தான் தண்ணியில் இருக்க முடியும் அப்படின்றது பார்க்கறது தான் எந்த ஒரு Guinness world record. Collar cost அப்படின்ற இவரோட பேர் தான் அது. ஆனால் இவரோட பேர் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ இவர் தான் வந்து ஒரு புதிய கின்னஸ் ரெக்கார்டை படைக்க போகிறாரு. அதாவது ஒரு நீச்சல் அடிக்கிற குளத்துல எவ்வளோ தூரம் வந்து மூச்சு உள்ளே எடுத்துக்கிட்டே நீச்சல் அடிக்க முடியும், அதாவது வெளியிலே வராமல் உள் நீச்சல் பண்ணிட்டு வர முடியும் அப்படின்றது தான் இந்த ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு. இதை பண்ணுறதுக்காக ஒரு தண்ணி நிறைந்த ஒரு குகைக்குள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மீட்டர் அளவு இந்த நீச்சல் குளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி அண்டர் வாட்டர்லேயே போகணும். இவங்கள்ட்ட ஒன்றுமே இருக்காது. அந்த காலில் ஒன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ளிப்பரு, அப்புறம் கையில் ஒரு டார்ச் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இந்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக அந்த நாட்டில் வெளிநாட்டில் உள்ள ஒரு ஃபேமஸான கேமராமேன், அண்டர் வாட்டர் கேமராமேனை இட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு அந்த கின்னஸ் ரெக்கார்டை இவர் ஜெயிச்சிடறார். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு மைல்ஸ். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து மெக்சிகோ கிட்டே இருக்குது.
இது ஈஸியெல்லாம் யாரும் செஞ்சிட முடியாது. ஏதோ தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் தம் பிடிக்கிறது வந்து ரொம்பவும் கஷ்டம். இவர் இதுக்காக வந்து பன்னெண்டு வருஷம் ப்ராக்டிஸ் எடுத்திருக்காராம். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு உள்நீச்சல், இந்த ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணுன்றதுக்காக, அதை க்ரியேட் பண்ணுன்றதுக்காகவே கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ், ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணணுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான ஸ்பீடு, எனர்ஜி, அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் கரெக்டாக இருந்து அதை கரெக்டாக பண்ணணும். ஏன்னா தண்ணிக்குள்ளே போனால் நம்ம உடம்பு வந்து ரொம்பவுமே லேஸ் ஆகிடும். ஸோ அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது the longest leg in the world. Maggie Karen அப்படின்றவங்க பதினேழு வயசுடைய ஒரு டீனேஜர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா டெக்சாஸில் இருக்காங்க. இவங்க சின்ன வயசில் வளர்கிறப்ப இவங்களுக்கு ஒரு சின்ன குறைபாடு மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லாமல் எப்பயும் போல் வளர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்புறம் வளர்ந்த பிறகுதான் தெரியுது இவங்களோட கால்கள் மற்றவங்க எல்லாம் போல் ரொம்பவும் ஹைட்டாக இருக்காங்க. ஸோ ஒரு சின்ன ஸ்டாச்சுவோடய இவங்க பார்க்க ரொம்பவுமே ஹைட்டாக இருக்கிறதுனால நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இவங்க கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் இவங்க இவங்களை நோக்கி போய் கிட்டத்தட்ட ஆறு ஃபீட்டு டென் இன்ச்சஸ் அளவு உயரம் கொண்டவங்க. இதை வச்சே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் உமன் இன் தி வேர்ல்டும், next tallest teenager teenager in the வேர்ல்டும் வாங்கியிருக்காங்க.
இவங்களோட ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ இன்ச்சஸ், இன்னொரு கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் வந்து லென்த்து அதிகம் கொண்டது. ஸோ இவங்க ரொம்பவுமே ஹைட் அதிகமாக இருக்கிறதுனால நார்மலான ட்ரெஸ் வந்து இவங்களால போட முடியாது இல்லையா? ஸோ அதுக்காகவே ரொம்பவுமே காசு செலவு பண்ணி இவங்களுக்காகவே கஸ்டமைஸ்டு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணிப்பாங்களாம். ஸோ ஒரு பொண்ணாக காலம் முழுக்க வந்து காலை இப்படி வச்சுக்கிட்டு யாரும் வாழ முடியாது, என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் என்னென்னமோ கலாய்ச்சாங்களாம். அதை கூட கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் இவங்க பேரண்ட்ஸோட சப்போர்ட் மூலமாக இவங்க என்னென்னமோ கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ணி அவங்களோட லைஃப் ஜேர்னியை டிக்டாக்ல ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது தான் இவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்க ஆரம்பிச்சுது. ஸோ தன்னை மாதிரி இருக்கிறவங்க, தன்னை போல் ஏதாவது குறைபாடு இருக்கிறவங்க நினைக்கிறவங்க, நீங்கள் வாழ்க்கையில் எதுவும் பண்ண தேவையில்ல, நீங்கள் உங்களோட இலக்கை நோக்கி போயிட்டே இருங்க, தானாக வெற்றி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் ரொம்பவுமே டாலஸ்டான ஒரு மாடலுக்கு ஃபோட்டோகிராஃபி எல்லாம் கொடுக்குறாங்களாம். ஸோ இவங்கள ஒரு மாடலாகவும் வெளியில் நாட்டில் இருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது the highest standing jump. அதாவது இந்த ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு எப்படின்னா நின்ன இடத்துல இருந்து யார் எவ்வளோ ஜம்ப் பண்ண முடியும், அதுவும் ரொம்ப தூரத்துக்கு எப்படி ஜம்ப் பண்ண முடியுன்றது தான் இந்த ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு. நம்ம எல்லாருமே லாங் ஜம்ப்புன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம், அதாவது ஓடி வந்து ஜம்ப் பண்ணுறது. ஆனால் இது நின்ன இடத்துலேருந்து யார் ஹைட்டாக ஜம்ப் பண்ணுறா அப்படின்ற ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு தான். இந்த ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணுற ஒரு பேர் தான் தி ஹெவன். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஹையஸ்ட் ஜம்ப் அப்படின்ற ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டை இவர் கிரியேட் பண்ணுறாரு. ஸோ இதுக்காக இவர் போட்ட தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் இவர் டெய்லி பண்ண ப்ராக்டிஸ் இவரை கைவிடலை. இந்த கேம்லேயும் அவர் ஜெயிக்கிறாரு.
ஸோ இந்த மாதிரி கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணுன்னா இவரோட கால்கள் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஏதாவது தடுக்கி விழுந்தால் கூட இவருக்கு செம்மையாக அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவரோட காலுக்கு அதிகமான பவரும் அது மட்டும் இல்லாமல் நல்ல பேலன்சிங் பண்ணுற ஸ்ட்ரென்த்தும் வேணும். ஏன்னா இது ஒரு நின்ன இடத்துலேருந்து அப்படியே எகிரி ஒரு இடத்துல நிற்கணும். ஸோ இது வந்து ரொம்பவுமே டஃப்பு தான்.
நான் இந்த வீடியோவில் சொல்கிற ஒவ்வொரு கின்னஸ் ரெக்கார்டுமே இது ரொம்ப டஃப்பு, நீங்கள் செய்ய முடியாது அப்படியெல்லாம் நான் சொல்லலை. இது உங்களாலையும் செய்ய முடியும். இந்த மாதிரி கூட வேர்ல்டில் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களுமே புது புது கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஜெயிச்சிங்கன்னா அது எனக்கும் சந்தோஷம். அதை நானுமே நம்ம வீடியோவில் சொல்லுவேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து எப்பயுமே ஒன்று கிடைக்காததுன்னு நினச்சி தான் அதிகமாக நம்ம வருத்தப்படுவோம். இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறது ரொம்பவும் கம்மி. ஸோ எப்பயுமே இருக்கிறத வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளால் என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியும்னு நினைங்க. ஸோ வாங்க இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம அஞ்சாவதாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம அடுத்து அஞ்சாவதாக பார்க்க போகிறது தி டாலஸ்ட் லெகோ டவர். அதாவது நம்ம சின்ன பிள்ளையில, அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த லெகோ டாய்ஸ்லாம் வாங்கி கொடுப்போம். அதாவது இந்த பிளாஸ்டிக்கில் ஒன்று ஒன்று கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும்ல, அது பேர் தான் லெகோ டாய்ஸ் அப்படின்வாங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு கேம். ஆனால் இந்த ஒரு கேமை வச்சு உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இந்த மாதிரி கேம்ஸில் கூட ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு மீட்டர் பதினொன்று இன்ச் அளவு இத்தாலியை சேர்ந்தவங்க சில பேர் இத்தாலியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ண இவங்க அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய டவர் அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க எந்த ஒரு லெகோ டவரை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹைட் ஏறுறப்ப டேபிள் போட்டுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் ஏணி போட்டுக்கிட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் தூரம் போக போக க்ரேன் தான் யூஸ் பண்ணாங்க. க்ரேனில் யூஸ் பண்ணி ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா க்ரேனை யூஸ் பண்ணி மேலே ஒன்று டாப்பில் ஒரு ப்ளஸ் மாதிரி வைக்கணும். அதை வச்சுட்டு உலகத்திலே பிக்கஸ்ட் லெகோ டவர் கட்டி ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதை இதை பார்க்குறதுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எத்தனை பீஸ் ஆஃப் பிளாஸ்டிக் அதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லெகோ டாய்ஸ் வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பீசஸ் இருக்கான் லெகோ டாய்ஸஸ். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த நீங்கள் அஞ்சு விஷயமுமே ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பண்ணி தான் அவங்க கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த உலகத்தில் எதுவுமே முடியாதுன்றது இல்லை, நீங்கள் முயன்றால் தான் உங்களால் முடியும். ஸோ இந்த வீடியோ நான் மோட்டிவேஷனுக்காக சொல்ல, உங்களாலேயும் முடியும் அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறமா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.